சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன தூய்மை வந்து 100% இருக்கும். அதாவது 100 விதைகள் நீங்கள் எடுத்தால் கூட 100 விதைகளும் ஒரே இனத்தை ரகத்தை சேர்ந்தவையாக இருக்கும். விதையோட தரமும் விதையோட நிலைகளும் என்னென்ன இருக்குன்றத விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை இன்றைய காலகட்டத்தில். நான் ரகங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஏரியாவில் நீங்கள் சூஸ் பண்ணணும்னு. ஏன்னா நீங்கள் வந்துட்டு சரியான பயிரையும் ரகத்தையும் தேர்வு பண்ணலைன்னா உங்களுக்கு விதை சந்தையில் வந்து உங்களுக்கு விற்பனை செய்வது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். வேளாண் பயிர் சாகுபடி பண்ணுறதை விட காட்டிலும் விதைப்பயிர் சாகுபடி வந்து உங்களுக்கு வந்து ஒரு லாபகரமான தொழிலாக அந்த விதை உற்பத்தி இருக்கும். பசுமை விகடன் நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பெயர் வந்து முனைவர் கா. பரமேஸ்வரி, உதவி பேராசிரியராக நான் இங்கே வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து விதையியல் துறையில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றதுனால இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம விதையோட முக்கியத்துவம், விதை உற்பத்தி மற்றும் சான்றளிப்பு, எப்படி வந்து விதைகளை வந்து ஒரு சான்றளிப்பு பண்ணி மார்க்கெட்டில் விற்கலாம், சந்தைப்படுத்தலாம் அப்படிங்கிறத மட்டும் இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம சந்தையில் பலதரப்பட்ட விதைகள் வந்து விற்கிறாங்க. இதெல்லாம் தரமான விதைகளா அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ரொம்ப வேணும். அதுக்கு முக்கியமாக நம்ம கருத்தில் கொள்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா விதையோட தரம். தரம்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் என்னென்னன்ட்டு. ஃபஸ்ட்டு நல்லா முளைக்கணும்னு சொல்லுவோம். முளைப்பு திறன் மட்டும் இருந்தால் பத்தாது, அதே சமயத்தில் நமக்கு பிற ரக கலப்பு இல்லாமல் இருக்கணும். எந்த ரகமும் கலப்பு இல்லாமல் இருக்கணும். இப்போ பொதுவாக உளுந்து வம்பன் 8 நம்ம வாங்க போகிறோம்னா வம்பன் 8ல் வம்பன் 8 ரகங்கள் மட்டும்தான் இருக்கணும். பிற ரக கலப்பு இருக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அதாவது முளைப்பு திறனோட இனக்கலப்பு இல்லாமல் இன தூய்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா விதையோட வீரியம். முளைக்கிற எல்லா செடிகளுமே வீரியமாக உங்களுக்கு வந்து அறுவடை வரைக்கும் வந்து சேரணும். ஆனால் ஒரு சில வீரியம் குறைவாக இருக்கிறதுனால ஒரு சில விதைகள் வந்து நம்ம அறுவடை வரைக்கும் வரதில்லை. அப்படி இருக்கும்போது விதை தரம் வந்து வீரியமும் விதை வீரியமும் முக்கிய காரணியாக வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக பார்த்திங்கன்னா நமக்கு பூச்சி பூஞ்சானம் தாக்குதல் இல்லாமல் நமக்கு நல்ல விதைகளாக இருந்தால் தான் அடுத்தது நம்ம விதைக்கும் போது நமக்கு தரமான விதைகள் நாற்றுக்களை கொடுக்கறதா இருக்கும். அந்த நாற்றுக்கள் மூலயமா நம்ம அறுவடை வரைக்கும் நம்ம கொண்டு வந்து தரமான செடிகளை கொடுத்து நமக்கு மகசூல் வந்து நல்லா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம தரமான விதைங்கிறது வந்து முளைப்பு திறன், இனக்கலப்பு, வீரியம், அதே சமயத்தில் பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் தரமான விதைகளாக இருக்கணும். இப்போ பொதுவாக சந்தையில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நீங்கள் வாங்கும்போது பார்க்கலாம், சில பைகளில் வந்து மஞ்சள் அட்டைகள் இருக்கலாம், ஒரு இதில் வந்து வெள்ளை, இன்னொரு இதில் கருநீலம் அட்டை பொருத்திய பைகளும் இருக்குது. இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்குது, காரணிகள் இருக்குது. அதை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல்ல விவசாயிகள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரகம் முதல்ல வெளியிடும்போது பல்கலைக்கழகத்தினால வெளியிடும்போது அந்த ரகங்கள் வந்து விவசாய கைக்கு கொண்டு சேர்றது வந்து வல்லுநர் விதைன்னு சொல்லுவோம். இந்த வல்லுநர் விதை நாங்கள் பல்கலைக்கழகத்தில் ஒரு ரகம் உற்பத்தி செய்து வெளியிடப்பட்டு வைத்திருந்தால் அது விவசாயிகள் கைக்கு விவசாய கைகளுக்கோ அல்லது உற்பத்தியாளர்களுக்கோ சென்றடைவதற்காக நம்ம உற்பத்தி செய்யப்படுற ஒரு விதை வந்து வல்லுநர் விதைன்னு சொல்லுவோம். அந்த வல்லுநர் விதைக்கு வந்து மஞ்சள் அட்டை பொருத்தப்பட்டிருக்கும். இந்த மஞ்சள் அட்டை பொருத்தப்பட்டிருந்த இந்த வல்லுநர் விதைக்கு என்ன சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இன தூய்மை வந்து 100% இருக்கும். அதாவது 100 விதைகள் நீங்கள் எடுத்தால் கூட 100 விதைகளும் ஒரே இனத்தை ரகத்தை சேர்ந்தவையாக இருக்கும், பிற ரக கலப்பு இல்லாமல் இருக்கும். அதுதான் மஞ்சள் அட்டை. அடுத்தது இந்த மஞ்சள் அட்டையிலேருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற அடுத்த ஸ்டேஜ் நிலை அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு வந்து வெள்ளை அட்டை பொருத்திய பயிர் இருக்கும். அதாவது நம்ம ஆதார விதை உற்பத்தி, அதாவது வல்லுநர் விதை, வல்லுநர் விதையிலேருந்து ஆதார விதை உற்பத்தி. ஆதார விதை உற்பத்திக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை கலர் அட்டை பொருத்தப்பட்டிருக்கும். இதில் வந்து இன தூய்மை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து 99% இன தூய்மை வந்து கொண்டிருக்கும். இது வந்து அஷூரன்ஸ் வந்து விதை சட்டத்தின் மூலமாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆதார விதை உற்பத்தியிலேருந்து அடுத்த கட்டமாக விதை உற்பத்தி செய்யப்படுகிற நிலைக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா சான்று பெற்ற விதை. இதுக்கு வந்து கருநீல கலர் அட்டை பொருத்தப்பட்டிருக்கும். இதை வந்து விவசாயிகள் மார்க்கெட்டில் நீங்கள் சந்தையில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கலர் அட்டை மற்றும் நீல கலர் அட்டை பொருத்தப்பட்ட பைகள் வந்து கிடைக்கும். அப்படி நீங்கள் வாங்கும்போது வெள்ளை கலர் அட்டை பொறுத்திருந்தனா உங்களுக்கு வந்து இன தூய்மை வந்து 99%, இந்த கருநீல கலர் அட்டை பொருத்தப்பட்டது வந்து 98% இன தூய்மை இருக்குன்றதை மனசில் வச்சுக்கணும். இது எதுக்கு உங்களுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல், உளுந்து இது மாதிரி தன் மகரந்த சேர்க்கை அடையக்கூடிய பயிர்களில் வந்து உங்களுக்கு வந்து மகரந்தம் வந்து கலக்கிறதுக்கு ரொம்ப தூரம் போய் அடுத்த செடியெல்லாம் வந்து உங்களுக்கு கலக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஒரு 3 மீட்டர் அளவுக்கு தான் உங்களுக்கு 3 மீட்டர்லேருந்து 5 மீட்டர் அளவுக்கு தான் வந்து மகரந்தம் காற்றின் மூலமாக பரவும். அதனால் உங்களுக்கு வந்து தன் மகரந்த சேர்க்கை அடையக்கூடிய இந்த பயிர்களில் ஒரு டைம் நீங்கள் வெள்ளை அட்டை பொருத்திய விதைகள் வாங்கிக்கிட்டிங்கன்னா விவசாயிகள் தொடர்ந்து 3 பருவத்துக்கு நீங்கள் அந்த விதைகளையே பயன்படுத்தி விதைகளாக பயன்படுத்தி உங்கள் வயலில் நீங்களே விதைக்க ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து கருநீல அட்டை வாங்கினீங்கன்னா நீங்கள் அதுவும் நீங்கள் 3 டைம் வந்து உங்கள் வயலில் பயன்படுத்திக்கலாம். எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, தன்மகரந்த சேர்க்கையில் இனக்கலப்பு வருவதற்கான வாய்ப்பு குறைவு. அதனால் ஒரு டைம் நீங்கள் வந்து சான்று பெற்ற விதைகளை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து 3 பருவத்துக்கு நீங்களே விதைகள் உங்கள் வயலில் போட்டு உற்பத்தி செய்த விதைகளையே பயன்படுத்தி கொள்ளலாம். வெளியிலேருந்து மார்க்கெட்லேருந்து நீங்கள் புதுசாக வாங்க வேண்டும் என்ற அவசியம் தேவையில்லை.
இதுவே வந்து அயல் மகரந்த சேர்க்கை அடையக்கூடிய பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு நீங்கள் விதைகளை பண்ணலாம். விதைகளை உங்கள் வயல்லேருந்து போட்டு நீங்களே உற்பத்தி செய்து கொள்ளலாம். இதுவே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வீரிய ஒட்டு ரகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வெளியிலேருந்து தான் வாங்கி பயன்படுத்திக்கணும். இது வந்து ஜென்ரலாக விதையோட தரமும் விதையோட நிலைகளும் என்னென்ன இருக்குன்றத விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை இன்றைய காலகட்டத்தில். இப்போது விதை உற்பத்தியை பற்றி பார்க்கலாம். விதை உற்பத்தி வந்து நீங்கள் பண்ணும்போது விவசாயிகள் வந்து சாதாரணமாக நீங்கள் வேளாண்மையில் உற்பத்தி செய்வதை காட்டிலும், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உளுந்தில் 1 கிலோ உளுந்து நீங்கள் கமிட்டிலேயோ தானியத்துக்காக நீங்கள் போட்டிங்கன்னா கிலோ 60 ரூபாயிலேருந்து 70 ரூபாய் தான் நீங்கள் மகசூல் எடுக்க முடியும். கிலோவுக்கு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் நீங்கள் விதை பயிராக நீங்கள் உற்பத்தி செஞ்சீங்கன்னா கிலோவுக்கு வந்து 100 ரூபாயிலேருந்து 120 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள், வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து விதை உற்பத்தியை வந்து கையாளணும், மேற்கொள்ளணும். இது வந்து விதை உற்பத்தின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து எல்லா பயிர்களும் எந்தெந்த பயிரை செலக்ட் பண்ணணுன்றதை முக்கியமாக கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் பயிர் மட்டும் இல்லை, ரகங்களும் என்னென்ன ரகங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஏரியாவில் நீங்கள் சூஸ் பண்ணணும்னு. ஏன்னா நீங்கள் வந்துட்டு சரியான பயிரையும் ரகத்தையும் தேர்வு பண்ணலைன்னா உங்களுக்கு விதை சந்தையில் வந்து உங்களுக்கு விற்பனை செய்வது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் எந்த பயிரை வந்து நீங்கள் தேர்வு செய்யலாம். பயிராக இருக்கும்போது இப்போ நெல்லில் பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இங்கெல்லாம் ADT 37, 43, அது மாதிரி CR 1009 சொல்லக்கூடிய பொன்மணி, இந்த ரகங்கள்லாம் வந்து நல்ல டிமாண்ட் இருக்கும். இதை வந்து விவசாயிகள் அந்தந்த வட்டாரங்களில் என்ன விதை ரகங்கள் வந்து உங்களுக்கு டிமாண்ட் இருக்கோ அந்த ஏற்ற மாதிரி நீங்கள் விதை உற்பத்தி செய்யலாம். ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் உளுந்தில் வந்து வம்பன் 10, 11 ரகங்களும் இப்போ பல்கலைக்கழகத்தில் மூலயமாக இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த ரகங்களும் விவசாயிகள் மத்தியில் பிரபலம் அடைஞ்சிருக்கு. நல்ல ஒரு மகசூலை கொடுக்கக்கூடிய ரகங்களாக இருக்குது. அதனால் உளுந்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் வந்து வம்பன் 8, வம்பன் 10, 11 ஆகிய ரகங்களில் வந்து விதை உற்பத்தி பண்ணலாம். இந்த ரகங்களுக்கான விதை உற்பத்தி எந்தெந்த ரகங்கள் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிலக்கடலையில் பார்த்தீங்கன்னா நிலக்கடலையில் திண்டிவனம் 13, திண்டிவனம் 14 ரகங்கள் வந்து நல்லாவே இருக்குது. இதை வந்து விவசாயிகள் பயன்படுத்தலாம். எள்ளில் திண்டிவனம் 7, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா SVPR 1, Srivilliputhur 1ன்னு சொல்லக்கூடிய ரகங்கள், இதெல்லாம் வந்து விதை உற்பத்திக்கு விவசாயிகள் வந்து பயன்படுத்தலாம். இன்னும் அதுக்கு வந்து பயங்கர நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது விவசாயிகள் மத்தியில். இதெல்லாம் விதை உற்பத்தி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக வேளாண் பயிர் சாகுபடி பண்ணுறதை விட காட்டிலும் விதை பயிர் சாகுபடி வந்து உங்களுக்கு வந்து ஒரு லாபகரமான தொழிலாக அந்த விதை உற்பத்தி இருக்கும். அதனால் விவசாயிகள் வந்து விதை உற்பத்தி செய்வதை ஒரு குறிக்கோளாக வச்சு நீங்கள் வருமானத்தை இரட்டிப்பாக்கலாம். நம்ம இப்போ மத்திய அரசாங்கம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, வருமானத்தை விவசாயிகளோட வருமானத்தை இரட்டிப்பாக்கலாம். இந்த இரட்டிப்பாக்கலாம்ன்றதுல ஒரு முக்கிய காரணியாக நம்ம விதை உற்பத்தியை வச்சுக்கிட்டா கண்டிப்பாக விவசாயிகள் வந்து விவசாய வேளாண்மையை ஒரு லாபகரமான தொழிலாக கொண்டு போகலாம். அப்படி இருக்கும்போது இந்த விதை உற்பத்தியை வந்து எப்படி நம்ம பதிவு பண்ணலாம்? நம்ம சாதாரணமாக விற்க முடியுமானா ஒரு விவசாயியை சாதாரணமாக அட்டை பொருத்தப்பட்டு விற்க முடியாது. எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு பேர், ஒரு கம்பெனி பேரோ, ஒரு சுகுணா seeds, ராசி seeds, இது மாதிரி கம்பெனிலாம் இருக்குது இல்லைங்களா? இந்த கம்பெனிலாம் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அவங்க சீட் கம்பெனியை பதிவு பண்ணியிருப்பாங்க. எங்கே பதிவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த மாவட்டத்துலேயும் வந்து விதை சான்று உதவி இயக்குனர் அலுவலகம் இருக்கும். அந்த விதை சான்று உதவி அலுவலகத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்ணப்ப படிவம் கொடுப்பாங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து விதை பண்ணை பதிவு மற்றும் விதை விற்பனைக்கான லைசன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு அங்கீகாரம் வந்து கொடுப்பாங்க. அந்த படிவத்தை ஃபில் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். உங்கள் கம்பெனியை உங்கள் விருப்பப்பட்ட பேரில் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்திற்கு ஏற்ற விதை சான்று உதவி இயக்குனர் அலுவலகத்தில் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக நம்ம விதை பண்ணை படிவு, விதை பண்ணையை எப்படி பதிவு பண்ணுறது? இப்போ நான் வந்து வல்லுநர் விதை, ஆதார விதை, அடுத்தது சான்று பெற்ற விதை, இப்போ இப்படி 3 கட்ட நிலைகள் இருக்குது. இப்போ நான் வந்து ஆதார விதை உற்பத்தி பண்ண போகிறேன்னா எனக்கு வந்து விதை ஆதாரம் எங்கேருந்து வாங்கணும்னா, நான் வந்து வல்லுநர் விதை பல்கலைக்கழகங்களில் கிடைக்கும், எந்த ஆராய்ச்சி நிலையங்களில் கிடைக்குதோ. இதுக்கு வந்து நீங்கள் வந்து வல்லுநர் விதை வேணும்னா ஒரு வருடத்திற்கு முன்னாடியே, இப்போ நான் விதைக்க போகிறேன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் பயிர் மரபியல் மற்றும் இனப்பெருக்கத்துறை இயக்ககம், அதில் ஒரு டைரக்டர் இருக்காங்க. அவங்க டைரக்டருக்கு நம்ம வந்து ஒரு ரிக்வஸ்ட், ஒரு விண்ணப்ப படிவம், விதை வேண்டி, வல்லுநர் விதை வேண்டி ஒரு கடிதம் அனுப்பணும். அந்த கடிதத்தில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஏரியாவுக்கு பதிவு பண்ண போகிறீங்க, எவ்வளோ கிலோ விதைகள் வேணும் அப்படிங்கிறத ஒரு வருடத்திற்கு முன்னாடியே நீங்கள் பதிவு பண்ணினா தான் உங்களுக்கு விதைகள் பல்கலைக்கழகத்திலேருந்து கிடைக்கும். அந்த விதைகளை நீங்கள் வாங்கி அடுத்த வருடத்தில் நீங்கள் ஆதார விதை உற்பத்தி பண்ணணும். ஆதார விதை உற்பத்தி பண்ணும்போது உங்களுக்கு வல்லுநர் விதையோட அட்டை கொடுப்பாங்க. வல்லுநர் விதையோட அட்டை அந்த விதையோட பொருத்தி வரும் பையில். அது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் அட்டை. அதனோட எந்த விவசாய பேரில் நீங்கள் வாங்குறீங்களோ அந்த விவசாய பேரோட பில்லு, இதெல்லாம் வச்சுருந்தா தான் நம்ம வந்து விதை சான்று உதவி இயக்குனர் அலுவலகத்தில் முறையாக பதிவு பண்ண முடியும். இப்போ விதை பண்ணை பதிவு பண்ணும்போது அதுக்கு வந்து விதை பண்ணை படிவம்னு கொடுப்பாங்க. அதாவது ஆங்கிலத்தில் சோயிங் ரிப்போர்ட்ஸ்னு சொல்லுவோம். இந்த விதை பண்ணை படிவத்தில் நம்ம அது கூட நீங்கள் வந்து அந்த விதை பண்ணையோட மேப்பு, வரைபடம்னு சொல்லுவோம். அதாவது வடக்கில் ஆலமரம் இருக்குது, தெற்கில் கிணறு இருக்குது, இது மாதிரி அந்த அந்த விதை பண்ணையை ஒரு மூன்றாவது ஆள் வந்து பார்வையிட்டாங்கன்னா அதை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு, ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு அந்த விதை பண்ணையோட வரைபடம் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து கொடுக்கணும். அது கூட வல்லுநர் விதையோட அட்டை, அது இல்லாமல் ரசீது, இந்த மூணும் வந்து 3 காப்பி அந்த விண்ணப்ப படிவத்தை பதிஞ்சு நம்ம வந்து விதை சான்று உதவி இயக்குனர் அலுவலகத்துக்கு நம்ம சமர்ப்பிக்கணும். இது பண்ணும்போது நமக்கு வந்து விதைப்பண்ணை பதிவு கட்டணமாக வந்து ஒரு ஏக்கருக்கு 105 ரூபா இதை வந்து நம்ம பதிவு கட்டணமாக பதிவு பண்ணணும். இது வந்து அடுத்தது நம்ம வந்து 2 ஏக்கராக பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு ஏக்கர் அடிஷ்னலாக நம்ம கூட்டிகிட்டே போனாலும் அதுக்கு 50 ரூபா 50 ரூபா ஆட் ஆகும். இப்போ வந்து 2 ஏக்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 105 ப்ளஸ் 50 ரூபா, இதை வந்து நம்ம வந்து விதை கட்டணமாக விதை சான்று உதவி இயக்குநர் அலுவலகத்தில் பதிவு பண்ணணும். இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து 3 காப்பி வந்து நம்ம பதிவு பண்ணணும். இந்த விதை சான்று உதவி இயக்குனர் அலுவலகத்தில் நம்ம விண்ணப்ப படிவத்தை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸ் காப்பி, அவங்க வந்து விதை சான்று படிவத்தில் ஒரு காப்பி வச்சுட்டு ஒரு காப்பி வந்து அந்த விதை பண்ணை இருக்கும் ஏரியாவில் இருக்கக்கூடிய விதை சான்று அலுவலர் SCOன்னு சொல்லுவோம், சீட் சர்டிஃபிகேஷன் ஆஃபீஸர், அவங்களுக்கு ஒரு படிவமும், நமக்கு வந்து SC நம்பர்னு சொல்லி சீட் சர்டிஃபிகேஷன் நம்பர் அசைன் பண்ணதுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட பதிவு பண்ண விவசாயிகள் கிட்ட ஒரு காப்பியும் கொடுப்பாங்க. இதுதான் வந்து நமக்கு ஃபைனலாக எப்படி ஒரு எக்ஸாம் எழுத போகிறோன்னா ஒரு ஐடி நம்பர் கொடுத்து நம்ம கொடுக்குறாங்களோ அதே மாதிரி விதை பண்ணையோட நம்ம விதை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு ஐடி நம்பர் நமக்கு, அதாவது சீட் சர்டிஃபிகேஷன் நம்பர் நமக்கு அசைன் பண்ணி அந்த படிவத்தில் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த விதை பண்ண பதிவு பண்ணதுக்கு அப்புறம் விதை சான்று உதவி இயக்குனர் நம்ம வயலை வயலாய்வு செய்வாங்க. இப்போ தன்மகரந்த சேர்க்கை அடையக்கூடிய பயிராக இருந்தால் குறைந்தது 2 முறை வந்து வயலாய்வு செய்வாங்க. வயலாய்வு முதல் வயலால் வந்து பிற ரக கலப்பு இருக்கான்னு வந்து செக் பண்ணுவாங்க. விதை பண்ணையோட பரப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது பயிர் விலகும் தூரம். அதாவது விதை பண்ணை இப்போ உதாரணத்துக்கு வம்பன் 8 உளுந்து நம்ம போட்டிருக்கோம் வயலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விதை பண்ணை ஒட்டிய வயலில் நமக்கு வந்து வம்பன் 8 தான் இருக்கணும். இல்லைன்னா வேறு பயிர் ரகம் இருக்கலாம். ஆனால் அதே பயிரில் வேறு ரகம் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு வம்பன் 8 போட்டிருக்காங்க, பக்கத்துலேயே வம்பன் 10 இருக்குன்னா இனக்கலப்பு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மகரந்தங்கள் வந்து 3 மீட்டர்லேருந்து 5 மீட்டர் பரவக்கூடியதுன்றதுனால நமக்கு வந்து இனக்கலப்புக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது வந்து முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கணும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த விதை பண்ணையானது அதுக்கு முன்னாடி பருவத்தில் வேறு ரகங்கள் பயிரிடப்படாத பண்ணையாக இருக்கும். ஏன்னா அதுலேருந்து ஏதாவது அறுவடை தருணத்தில் ஏதாவது விழுந்துச்சுன்னா நமக்கு திரும்ப இதில் முளைச்சி வரும்போது இனக்கலப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விதைப்பண்ணை பொறுத்த வரைக்கும் இனக்கலப்பு என்னென்ன வகையில் வருங்கிறது பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து மகரந்த சேர்க்கை, அதுக்கு தான் பயிர் விலகும் தூரம்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் வந்து ஐசோலேஷன் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த மகரந்த எவ்வளோ தூரம் பரவும், அதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குது, அதை பொறுத்து வந்து பயிர் விலகு தூரம். இப்போ நெல்லுக்குன்னா 3 மீட்டர்னு அளந்து விட்டுருப்போம். அதே மாதிரியே உளுந்துக்கும் வந்து பயிர் விலகும் தூரம் 3 மீட்டர் இடைவெளியாவது இருக்கணும். அதாவது வேறு ரகம் வம்பன் 8 வம்பன் 10 பக்கத்துலேயே போட்டிருந்தாங்களும் உங்களுக்கு வந்து 3 மீட்டருக்கு மேலே இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். விதைப்பண்ணை நம்ம பதிவு பண்ணும்போது சில முக்கிய காரணிகளை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஒன்று வந்து விதைப்பண்ணை பதிவு பண்ணும்போது நம்ம வந்து 25 ஏக்கர் வரைக்கும் ஒரே விதைப்பண்ணை படிவம் கொடுத்து நம்ம பதிவு பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ விதைக்கும் போது இப்போ என்கிட்ட 10 ஏக்கர் இருக்குது. நம்ம விதைக்கும் போது 2 இதாக ஒரு வாரம் கழித்து ஒரு 5 ஏக்கரும் இப்போ ஒரு 5 ஏக்கரும் எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 நாள் டிஃப்ரென்ஸ் நம்ம விதைக்கிறதுக்கும் ஒரே பண்ணையில் விதைக்கிறதுக்கு 7 நாளுக்கு மேலே ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 விதை படிவமாக தான் பதிவு பண்ணணும். அதே மாதிரி மூணாவது கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதை பண்ணை இங்கே இருக்கும், இன்னொன்று ஒன்று 100 மீட்டருக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது, அதாவது 50 மீட்டருக்குள்ளே இருந்தால் ஒரே விதை பண்ணை போதும். அப்படி 50 மீட்டருக்கு மேலே போச்சுன்னா 2 விதை பண்ணை படிவமாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஒன்று வந்து 25 ஏக்கர் வரைக்கும் பண்ணலாம் ஒரு இது. ரெண்டாவது 50 மீட்டருக்குள்ளே இருந்தால் ஒரே இதில் பண்ணிக்கலாம் விதை படிவமாக. அப்படி இல்லைன்னா 50 மீட்டருக்கு மேலே போச்சுன்னா 2 விதை பண்ணையாக பதிவு பண்ணணும். மூணாவது நீங்கள் விதைக்கும் தருணம் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே போச்சுன்னா 2 விதைப்படிவமாக நீங்கள் விதைப்படிவத்தை சமர்ப்பிக்கணும். இதை வந்து விவசாயிகள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஏன்னா வயலாய்வின் போது முதல் வயலாய்வு, இரண்டாம் வயலாய்வு இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து நமக்கு வந்து விதை சான்று அலுவலர் வருவாங்க. முதல் வயலாய்வின் போது நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன லொக்கேஷன், நம்ம மேப், அந்த வரைபடம்லாம் வந்து விதை சான்று படிவத்தில் கொடுத்துருப்போம். அந்த விதை சான்று படிவத்தை அவங்க பேஸாக வச்சுட்டு வயலை வந்து வயலாய்வு பண்ணுவாங்க. எந்த இடத்துல இருக்குது, அவங்க கொடுத்த லொக்கேஷன் கரெக்ட் தானா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ரெண்டாவது ஏரியா வந்து ஏன்னா நம்ம இப்போ 8 கிலோ ஒரு ஏக்கருக்கு உளுந்து வாங்கினோம்னா நம்ம 10 கிலோவை போய் நம்ம விதை பண்ண பதிவு பண்ணியிருக்கோம்னு காமிக்க முடியாது. ஏன்னா அந்த 8 கிலோவுக்கான விதை ஏரியா வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா ரக கலப்பு ஏதாவது இருக்கா, அதாவது அந்த ஸ்டேஜ் அவங்க எப்போ வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல் வயலாய்வு வந்து 30, 35, 40வது நாள் கிட்ட வருவாங்க. அப்போ வந்து பூ பூக்கிற தருணத்தில் இருக்கும் உளுந்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நெல்லுலேயும் பூ பூக்கு தருணத்தில் வருவாங்க. வயலாய்வின் போது அந்த பூ பூக்கும் தருணத்தில் இருக்கும்போது உளுந்தாந்தா அதனோட இலை வடிவம், அதில் இருக்க சுனை மற்றும் தண்டின் நிறம், இது மாதிரி சில கேரக்டரை வச்சு அவங்க வந்து ரகத்தை வந்து நம்ம வந்து பிரிச்செடுக்கலாம். இப்போ விவசாயிகள் நீங்கள் தொடர்ந்து ஒரே ரகமும் பண்ணிவிட்டு இன்னொரு ரகங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எளிதில் வந்து நீங்கள் ரக கலப்பை வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து கண்டுபிடிப்பாங்க. இந்த வயலாய்வும் போது சில காரணிகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து 0.2% கலப்பு தான் வந்து நம்ம அலௌடு. நமக்கு வந்து சான்று பெற்ற விதைகள் விதை உற்பத்தி பண்ணும்போது 0.2%. 0.2% அப்படின்னா நீங்கள் 100க்குன்னு கணக்கு போட்டு அது என்ன பாதி இதாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. 1000 செடிகளில் 2 விதைகள் வந்து கலப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து அவங்க உறுதி செய்வாங்க. சப்போஸ் நீங்கள் அது இல்லாமல் இருந்தனா சந்தோஷம். 4 இதாக போச்சுன்னா நீங்கள் அகெயின் வந்து கலவன் எடுத்தே ஆகணும். கலவன் நீங்கள் எடுக்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இலையோட வடிவம், சுனைத்தன்மை இதெல்லாம் பொறுத்து நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து கலவன் எடுக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது வயலாய்வின் போது
கலவைன்னா கலையா மேம்?
கலவன்னா பிற ரக கலப்பு.
அந்த அந்த கலை அதான் அதை வந்து எடுத்துடணும்.
ஆமாம், எடுத்துடணும். பிற ரக கலப்பு இருந்தாலும் எடுத்துடணும். ஏன்னா அகைன் வந்து அது கண்டாமினேட் ஆகிடும்.
Okay okay.
இரண்டாவது வயலாய்வின் போது அகைன் வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா 40-45 நாள் மோஸ்ட்லி வந்து அறுவடைக்கு முந்தின தருணத்தில் தான் இரண்டாவது வயலாய்வு வருவாங்க. இரண்டாவது வயலாய்வின் போது உங்களுக்கு வந்து காயோட தன்மை, மணிகளோட நிறம், அதோட மணியோட நிறம், சைஸு இதெல்லாம் வச்சு நம்ம சரியான கலப்பு இருக்குதா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சலாம். இதே நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய கால பயிர்கள் வந்து மத்திய ரகத்துலேயோ மீடியம் லாங் டூரேஷன் இந்த கிராப்பில் நீண்ட கால பயிரில் அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடலாம். ஏன்னா இது பூ பூக்கிற டைமத்தில் குறுகிய கால பயிர் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு மணி திரண்டு வந்திருக்கும், அறுவடை தருணத்தில் இருக்கிற மாதிரி காமிச்சிடும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் எளிய கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயிரோட வளர்ச்சியை பொறுத்துமே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். நெல்லை பொறுத்த வரைக்கும், உளுந்தில் பொறுத்த வரைக்கும் சுணத்தன்மை, உங்களுக்கு வந்து இலையின் வடிவம், இலையினோட நிறம், தண்டினோட நிறம் இதெல்லாம் வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு வந்து அறுவடை தருணத்தில் வரும்போது அதனோட காயில் இருக்கிற சுணத்தன்மை இருக்கே அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதில் வம்பன் 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயிகளை எளிதாக கண்டுபிடிக்கிறது, வலுவலுன்னு இருக்கும், சுனையே இருக்காது. இதெல்லாம் வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சி கலவன் வந்து அகற்றிடலாம். முக்கியமாக இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம விதை உற்பத்தியில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது விவசாயிகள் நீங்கள் வந்து நிறைய அளவுக்கு நீங்கள் உயிர் உரங்களை வந்து பயன்படுத்தணும். உயிர் உரங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு பண்ணும்போது உங்களுக்கு வந்து தழை, மணி, சாம்பல் சத்துக்கள் வந்து உங்களுக்கு வந்து பயிர்களுக்கு கிடைக்க எதுவாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கே நல்லா தெரியும். பயிர் வகை பயிர்களாக இருந்தால் வந்து ரைசோபியம் சொல்லக்கூடிய உயிர் உரங்களை பயன்படுத்தணும். ரைசோபியம் வந்து நீங்கள் இப்போ உளுந்தான்னா 3 பேக்கெட் 1 கிலோ விதைக்கு, ஒரு ஏக்கருக்கான விதை, அதாவது 8 கிலோவுக்கு வந்து 3 பேக்கெட்டை ரைசோபியம் விதையை நீங்கள் ஆரிய கஞ்சி கொண்டு விதை நேர்த்தி செய்து நீங்கள் விதைக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நெல்லில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அசோஸ் பயிரெல்லாம், அசோஃபாஸ், பாஸ்போபாக்டீரியா இது மாதிரி உயிர் உரங்களை பயன்படுத்தி நீங்கள் விதை நேர்த்தி செய்யலாம். இது வந்து நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முக்கியமாக விவசாயிகள் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கிய நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து பயிரில் வந்து நீங்கள் முளைத்த ஒரு 10 நாள் கிட்ட பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வாடல் நோய் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிறைய விவசாயிகள் வந்து இதுக்கு வந்து மகசூல் இழப்பீடு வந்திருக்கு இந்த வாடல் நோயால். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமுன் காப்போம்ன்ற மாதிரி நீங்கள் ஆரம்ப காலகட்டத்திலே விதை நேர்த்தி செய்வது வந்து ரொம்ப முக்கியம். அதில் வந்து ட்ரைகோடெர்மா விரிடின்னு சொல்லக்கூடிய நீங்கள் ஒரு உயிர்கொல்லியை நீங்கள் பயன்படுத்தணும். கிலோவுக்கு நீங்கள் 4 கிராம் என்ற அளவில் நீங்கள் இந்த ட்ரைகோகிராமா விரிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உயிர்கொல்லியை நீங்கள் விதை நேர்த்தி செய்தனா நீங்கள் இந்த 10 நாளில் வர வாடல் நோயை வந்து வெகுவாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். இயற்கை விவசாயம் நீங்கள் போகும்போது முக்கியமாக கவனிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நிர்ணயம் செய்யறது மண்ணோட சத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியம். மண்ணோட சத்தை நிர்ணயம் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா அங்கக கார்பன் சொல்லக்கூடிய, அதாவது ஆர்கானிக் கார்பன் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து நல்ல சத்துள்ள மண்ணாக இருந்தால், வளமான மண்ணாக இருந்தால் அதனோட அங்கக கார்பன் அளவு வந்து 0.5% இருக்கும். இந்த 0.5% சொல்லக்கூடிய இந்த அங்கக கார்பன் குறையும் போது தான் உங்களுக்கு வந்து மண்ணின் வளம் படிப்படியாக குறைந்து போகுது. இதை வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் பண்ண மாதிரி தான், நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அது மாதிரி தான் பசுந்தாள் உரங்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ, விளைவிச்சு நீங்கள் மடக்கி உழுத முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வயலில் பசுந்தாள் உரத்தை வந்து பண்ணலாம். பசுந்தாள் உர பயிர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து நெல்லில் வரும்போது வந்து தேஞ்சான்னு சொல்லக்கூடிய தக்கப்பூண்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த தண்ணி நின்னா கூட உங்களுக்கு நல்லா வளரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கறது வந்து தக்கப்பூண்டு. இது வந்து நெல் பயிரிடும் பயிருக்கு வந்து போடலாம், சணப்பையும் போடலாம். உங்களுக்கு நெல் பயிர் இருக்கும்போதே பரப்பில் கூட போடுறதுன்னா நீங்கள் வந்து தக்கப்பூண்டு போடலாம். நல்லா வந்து இதில் வந்து தழைச்சத்து அதிகமாக இருக்குது. உங்களுக்கு மடக்கி அந்த இதுலேயே போடும்போது உங்களுக்கு வந்து அதிக அளவு தழைச்சத்து பயிர்களுக்கு கிடைக்க வழிவகை செய்யும். இதே மாதிரி மற்ற இதில் வந்து சணப்பை, மற்ற இதெல்லாம் வந்து மேட்டு பாங்கான நிலம், தண்ணி நிற்காத இடமா இருந்தால் நீங்கள் சணப்பை, கொளிஞ்சி இதெல்லாம் போடலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து நெல்லை நீங்கள் போடும்போது வந்து பூவரசு இலை, பசுந்தாள் இலை பயிர்கள் அதில் இருக்கிற நம்மலாம் அந்த காலத்துலேயே வந்து எருக்கஞ்செடி, பூவரசு இதெல்லாம் கொண்டு வந்து நம்ம வயலில் போட்டவங்க தான். இப்போ தான் மாறிட்டோம். அதனால் விவசாயிகள் வந்து அந்த பழமையை இது பண்ணி நீங்கள் பசுந்தாள் உரப்பயிர்களுக்கும் பசுந்தாள் தழை பயிர்களுக்கும் வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் விவசாயத்தை வளமாக கொண்டு போகிறதுல உங்கள் கையில் தான் இருக்குது. விவசாயிகளுக்கு இவ்வளோ நேரம் விதை உற்பத்தியும் விதை சான்றளிப்பு பற்றி சுருக்கமாக சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். விவசாய பெருமக்களான நீங்கள் உங்களோட வருமானத்தை இரட்டிப்பு ஆக்கணும்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக விதை உற்பத்தி பண்ணாதான் உங்களோட வருமானத்தை இரட்டிப்பாக்க முடியும்.